அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உழவர் போதி பகவன், செந்தமிழ் இயற்கை பண்ணையிலிருந்து. நம்ம இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா, நாட்டு தக்காளியிலேருந்து விதை வந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ நாட்டு தக்காளி நம்மள்ட்ட கிடைச்சது, அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம தண்ணியில் நல்லா புழிஞ்சிடுறோம். தண்ணியை விட்டு நல்லா புழிஞ்சி உள்ளார உள்ள விதைகள் எல்லாத்தையுமே இது பண்ணிவிட்டு சதையை மட்டும் நம்ம அப்புறப்படுத்திடுறோம். சதையை அப்புறப்படுத்தினதுக்கப்புறம் நல்லா கலக்கி விட்டு தண்ணி கொஞ்சம் அதிகமாக விடணும். அதிகமாக தண்ணி விட்டு வச்சுருந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கீழே படிஞ்சிடும் நல்லா தக்காளி விதை எல்லாமே. இப்போ மேலே உள்ள அந்த சோறு அந்த இது எல்லாத்துலேயுமே சதை எல்லாத்தையுமே நம்ம வெளியில் ஊற்றிட்டு மாட்டுக்கு தண்ணியை ஊற்றுனதுக்கப்புறம் அதில் விதை வந்து நல்ல விதை கீழே படிஞ்சிருக்கும். தரம் இல்லாத விதைகள் மேலே மிதந்துட்டுருக்கும். அதை நல்லா நம்ம தண்ணியை விட்டு நல்லா அலசி எடுத்துட்டு அடியில் தங்கியிருக்கும் விதை, அந்த விதைகளை மட்டும்தான் நம்ம எடுத்து நல்லா வடிகொண்டு வடிச்சிருவோம். வடித்ததுக்கப்புறம் நம்ம அதை ஒரு துணி விரித்து போட்டு அதில் நல்லா காய வச்சோம். வெயிலில் காய வச்சதுக்கப்புறம் ஒரு 2 நாளைக்கு அப்புறம் நம்ம அதை எடுத்து துணியில் கட்டி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மாதம் குறைஞ்சது நம்ம விதைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து நம்ம விதைக்க அதை பயன்படுத்தலாம். தக்காளி விதை இப்படி தான் நம்ம வந்து விதை எடுத்து நம்ம பயன்படுத்திட்டு வரோம். நன்றி, வணக்கம்.